மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்களில் மோசடிகள் நிகழ்த்த முடியும். இந்தியாவில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களில் நம்பகத்தன்மை இல்லை. வாக்கு எந்திரங்களின் மோசடிகளின் மூலமாகத்தான் பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்க்கட்சிகளும் மக்களும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் மெத்தனமாக ஒரே வரியில் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய காட்சியையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையம் பதறிக்கொண்டு வந்த காட்சியை நாம் பார்த்தோம். தேர்தல் ஆணையம் நடுங்கிக் கொண்டே ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. என்ன அப்படின்னா, இல்லை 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 அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுல எல்லாம் உண்மை இல்லை, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்கள் எல்லாம் சரியாதான் இருக்கு, அதுல எந்த மோசடியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்றால் தேர்தல் ஆணையத்தை பதற வைத்தது யார்? இங்கதான் ஒரு மிக முக்கியமான பெயர், அதாவது துளசி கபார்ட் என்று சொல்லக்கூடிய நபர். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஆர்எஸ்எஸ் சமூக ஊடகங்கள்ல இந்த துளசி கபார்டை வந்து புகழ்த்தி வாழ்த்தி பல்வேறு பதிவுகள் வரக்கூடியதை நீங்க பார்த்து பார்த்திருக்க முடியும். அமெரிக்க தேர்தலில் வந்து துளசி கபார்ட் என்று சொல்லக்கூடிய பெயர் மிகப்பெரிய அளவில் பிரசித்தி பெற்ற பெயர். அமெரிக்காவினுடைய உளவுத்துறையினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் தான் இந்த துளசி கபார்ட் என்று சொல்லக்கூடிய நபர். இவருக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்தியாவிற்கு வந்து ஒரு செய்தியை வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களின் மூலமாக மோசடி செய்ய முடியும், இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, அதன் மூலமாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும் என்கிற மிக முக்கியமான கருத்தை ஆர் எஸ் எஸ் அனுதாபியாக இருக்கக்கூடிய துளசி கபார்ட் சொல்லி இருக்கிறார். இப்படி சொன்னதற்கு பிறகுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பதறி போய் இல்லை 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 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப இந்தியாவில் வாக்கு எந்திரங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் எது? பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இது அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் உருவாக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கள்ல போர்டு மட்டும்தான் அவங்க உருவாக்குறாங்க. உள்ள பயன்படுத்தக்கூடிய சிப் ஆகட்டும் அல்லது அதில் எழுதக்கூடிய சோர்ஸ் கோடுகளாகட்டும், இதெல்லாம் யார் தயாரிக்கிறார்கள் அல்லது எங்கிருந்து இறக்குமதி செய்கிறோம் என்றால் அது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம்.
இதுல பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலமாக, இதுல திருத்தங்கள் செய்ய முடியும், செய்யக்கூடியதன் மூலமாக, அதாவது இந்த சோர்ஸ் கோட்ல திருத்தங்கள் கொண்டு வருவதன் மூலமாக வாக்கு அப்படிங்கிற விஷயத்துல, அதாவது நீங்க எந்த கட்சி வெற்றி பெறணும்னு நினைக்கிறோமோ அதை வெற்றி பெற செய்ய முடியும், நாம நினைக்கிற ஆட்களை வெற்றி பெற செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய துளசி கெபார்ட் என்று சொல்லக்கூடிய நபர். நான் மீண்டும் சொல்கிறேன், அமெரிக்கா கிட்ட இருந்து தான் இந்த சிப்பை வாங்குறோம். அதே மாதிரி சோர்ஸ் கோடெல்லாம் அமெரிக்காவிலிருந்து தான் இந்தியா இறக்குமதி செய்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் என்று சொல்றது போர்டை மட்டும்தான் தயார் செய்கிறோம். அப்ப இன்றைக்கு அவங்களே வந்து இந்தியாவில் வந்து சொல்றாங்க, வாக்கியந்திரங்கள் நம்பகத்தன்மையற்றவை, அதன் மூலம் மோசடிகள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், சில தினங்களுக்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் வைத்தே ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தார். என்ன சொன்னார்? அதாவது இந்தியாவில் நடைபெற்று வரக்கூடிய தேர்தல்களில் நம்பகத்தன்மை என்பது குறைந்து வருகிறது. தேர்தல் ஆணையத்தை குறித்தோ தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் குறித்தோ நம்ம ஏதாவது கேள்வி எழுப்பணும் அப்படின்னா உடனடியாக அவர்கள் என்னன்னா இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர்றாங்க. குறிப்பாக நீங்க மகாராஷ்டிரா ஹரியானாவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திடீரென்று பல லட்சம் வாக்குகள் எப்படி வந்தது, அப்படி வாக்களித்தவர்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ், வாக்கு வாக்குச்சாவடிக்கு வரக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, முகவர்களாகட்டும் வாக்கு செலுத்துபவர்களாகட்டும், இவர்களுடைய எல்லாருடைய காணொலி காட்சியை கொடுங்கள் என்று காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகள் கேட்டுக்கொண்டதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் திடீரென்று தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. மோடியும் சேர்ந்துதான். என்ன அப்படின்னா, இனிமேலால் அந்த மாதிரியான ஃபுட்டேஜஸை வாங்க முடியாது. தேர்தல் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய அறை இருக்கிறது அல்லவா, அந்த அறைக்குள்ள என்ன நடக்குது, யார் யாரெல்லாம் உள்ள வர்றாங்க, இதனுடைய ஃபுட்டேஜை கொடுங்க அப்படிங்கிறது இனி கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கிறது. அப்படி என்றால் இனிமேல நம்ம எதுவும் பண்ண முடியாது. சந்தேகம் இருந்தால் நம்ம எப்படி இதை தீர்த்துக்கிறது இல்லையா? இப்படி ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு இருக்கு. கூடுதலாக என்ன அப்படின்னா, நீங்க எலன் மஸ்க் சொல்றாரு. எலன் மஸ்க் என்ன சொல்றாரு? வாக்கு எந்திரங்கள் மிகப்பெரிய ஆபத்தானவை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சோர்ஸ் கூட இந்த கோடு மூலமாக, சிப்பு மூலமாக வாக்குல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான அமைப்புகள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார்கள். ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, ஆமாங்க அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு. அதில் இருக்கிறவங்களாம் சாதாரணமான ஆட்கள் அல்ல. அதில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொழில்நுட்பம், அது ஐடி மாதிரியான துறைகளில் வேலை செய்தவர்கள், மிகப்பெரிய ப்ரொஃபஷனல்ஸ், இவங்க தான் அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த வாக்கு எந்திரம் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய மோசடிகளை நிகழ்த்த முடியும்.
அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த நேரத்தில் தொடர்ந்து நமக்கு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வாக்கு எந்திரங்கள் குறித்து, தேர்தல் ஆணையம் குறித்து மிகப்பெரிய நம்பிக்கை இழப்பை அவர்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? சமீபத்தில் கூட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பெரும்பாலான மக்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை, வாக்கு எந்திரங்களின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஆனால் இவைகளெல்லாம் வரும்போதும் தேர்தல் ஆணையம் இதற்கு சரியான பதிலை சொல்கிறதா என்றால் இல்லை. ஆனால் அமெரிக்காவிலிருந்து வந்த நபர் இப்படி இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்கள்ல முறைகேடுகள் செய்ய முடியும், இதனால வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறத ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும், அப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத உளவுத்துறையினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் சொன்னதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பதறிப்போகக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இதில் தேர்தல் ஆணையம் சீர்திருத்த நடவடிக்கைகளில் இறங்க வேண்டிய காலம் எப்போதோ முடிந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வியை இந்த சமூ இந்திய சமூகம் பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக ஒரு கேள்வியை நாம் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கிறது. வாக்கு எந்திரங்கள் தொடர்பாக, அதனுடைய நம்பகத்தன்மை தொடர்பாக முதன் முதலாக கேள்வி எழுப்பியவர்கள், வாக்கு எந்திரங்களை தடை செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுப்பியவர்கள் இதே பாஜக ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான். ஆனால் கடந்த பதினொன்று வருடங்களாக ஏன் வாக்கு எந்திரங்கள் குளறுபடிகள் குறித்தோ வாக்கு எந்திரங்கள் தடை செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்தோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறார்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.